கலியுக கொடுமைகள் இருந்து நாமெல்லாம் விலகணும்னு சொன்ன கலியுக கொடுமைகள் இருந்து விலகுவதற்கு நமக்கு கை கொடுப்பது எது சிவ மந்திரம் சிவனுடைய நாமம் சிவ அர்ச்சனை சிவ சிந்தனை இதுதான் நமக்கு கை கொடுக்கும் இருபத்தி நான்கு மணி நேரமும் சிவசிந்தனையோடு செயல்படணும் வாழ்க்கை அதனுடைய போக்கிலே இறைவன் மீது பார போட்டு அவனுடைய போக்கிலே நாம என்ன செய்யணும் பின்னாடி செல்லணும் அவன் தான் உண்மையான சிவபக்தர் சிவா என்று சொல்பவர்கள் எல்லாம் சிவபக்தர்கள் ஆகி விட முடியாது திருநீர் தரித்தவர்கள் எல்லாம் சிவபக்தர்கள் ஆகிட முடியாது வாழ்க்கையில எது நடந்தாலும் வாழ்க்கை போகின்ற போக்கிற்கே நாம போகணும் அப்படின்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்கதான் உண்மையான சிவபக்தர்கள் அவர்களை சிவன் அழிப்பதில்லை அவர்களுடைய துன்பத்தை அவன் அழிக்கிறான் மாறாக அவனை ஆட்கொள்கிறான் என்று பார்க்கிறோம்